அரசியலை மக்களுக்கு பாடமாக எடுக்கக்கூடிய ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இருக்கு. ஊழலை ஒரு நொடியில் நாங்கள் அகற்ற முடியுங்கிறது எங்களுடைய வாதமா இருக்கு.
சென்னையில் ஒரு சொட்டு மழை வெள்ளம் தேங்காது, அப்படி தேங்கிச்சுன்னா நான் ஆட்சியை விட்டே கீழே இறங்க தயார், நான் பதவியை ராஜினாமா பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
திமுகவும் வேண்டாம், அதிமுகவும் வேண்டாம், பாஜகவும் வேண்டாம், காங்கிரசும் வேண்டாம். மாற்றம் என்பது நம்மிலிருந்து தொடங்கணும். அது நாம் தமிழர் கட்சியாக இருக்கட்டும்ங்கிறது. வள்ளுவன் வந்து நீரின்றி அமையாது உலகுன்னு பாடியிருக்கான். ஆனா அந்த வள்ளுவனுக்கு கோட்டம் கட்டியிருக்கிற இடம் எங்க அப்படின்னா லேக் ஏரியா.
பல்
மழை நீரை சேகரிக்கிறதுக்கு திட்டம் இவங்ககிட்ட இருக்கா? அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் கொண்டு வந்த திட்டம் இருக்கு, அதை முழுமையாக இவங்க நிறைவேற்றினாங்களா? இந்த பூமி காக்கப்படணும், இல்லை இந்த மக்களினுடைய நலன் பேணப்படணும் அப்படிங்கிற எந்த ஒரு எண்ணமும் இல்லாதவர்களாகத்தான் இன்னைக்கு இருக்கிறாங்க. அறிவு சுடர்களாக இருக்கக்கூடியவர்கள் தான் நம்ம நாட்டை ஆளக்கூடிய துணை முதலமைச்சர்களாகவும் இருக்கிறார்கள். ஒருத்தவங்களை மாத்தி ஒருத்தவங்க கை காமிச்சுப்பாங்களே தவிர்த்து அந்த பிரச்சனைக்கான தீர்வை இவர்கள் எந்த நாளைக்கும் கொண்டு வந்ததில்லை. மக்களுக்காக போராடுவோம்னு சொல்லிட்டு அரசியல்ல வெற்றி பெற்று வந்துடுறது, அதுக்கப்புறம் மக்களை போராட விட்டுட்டு வேடிக்கை பார்க்கறது.
arasial garudan உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் ஃபாத்திமா ஃபர்கான் அவர்கள். அக்கா வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்தில் சீமான் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் பேசும் பொழுது, என்கிட்ட நீங்கள் ஆட்சியை கொடுங்க, சென்னையில் ஒரு சொட்டு மழை வெள்ளம் தேங்காது, அப்படி தேங்கிச்சுன்னா நான் ஆட்சியை விட்டே கீழே இறங்க தயார், நான் பதவியை ராஜினாமா பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அது உண்மையிலே சாத்தியம் தானா? நாம் தமிழர் என்ன சிறப்பு திட்டம் வச்சிருக்கீங்க?
இல்லை, இங்க இப்படிதான் வந்து நம்ம வாழ்ந்த காலங்கள் தொட்டு இப்படிதான் இருக்கா நிலைமை அப்படிங்கிறது கேள்வி ஒன்று இருக்கு நமக்கு. ஐம்பது ஆண்டு கால திராவிட ஆட்சிகளுக்கு முன்பு இப்படிதான் இருந்ததா நாடு? கேட்டால் அதுக்கு வெவ்வேறு கூறுகள் சொல்லுவீங்க. மக்கள் தொகை கூடிருச்சு, அது இதுன்னு சொல்லுவீங்க. ஆனால் அதிகப்படியான ஆஹ் ஆண்டுகள் வந்து ஆட்சியில் அமர்ந்திருந்தவர்கள் இவர்கள். இன்னும் சொல்லப்போனா அவங்க ஆட்சிக்கு வரும்போது அதே கூவம் ஆற்றுல வந்து படகுல போனவர் தான் ஐயா கருணாநிதி அவர்கள். அன்னைக்கு நல்லா இருந்த கூவம் இன்னைக்கு எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கும்போது நாம பின்னோக்கி போயிருக்கோமே தவிர்த்து ஒருபோதும் ஒரு அடி கூட முன்னோக்கி நம்ம போகல அப்படிங்கிறத நம்ம இங்க இங்க புரிஞ்சுக்கொள்ள புரிந்து கொள்ள முடியுது. அப்போ இங்க எக்கச்சக்கமான நீர்நிலைகள், குளம், குட்டைகள், கம்மாய்கள், ஏரிகள், ஏந்தல்கள், தாங்கல்கள்னு இருந்திருக்கு. உங்களுக்கு எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் குறிப்பிடும் போதே ஆஹ் நீங்க வந்து வள்ளுவன் வந்து நீரின்றி அமையாது உலகுன்னு பாடியிருக்கான். ஆனா அந்த வள்ளுவனுக்கு கோட்டம் கோட்டம் கட்டியிருக்கிற இடம் எங்க அப்படின்னா லேக் ஏரியா.
பல்
லேக் ஏரியா என்கின்ற பகுதி, அங்க லேக் இருந்தது. அப்ப அன்னைக்கு லேக் இல்லை. அதே மாதிரி திருவள்ளுவர் திருவள்ளூர்ல வந்து ஒரு கோட்டு, அங்க இருக்கக்கூடிய கோட்டு அதே மாதிரி ஆஹ் ஒரு ஏரியையோ ஒரு ஒரு குளத்தையோ வந்து ஆக்கிரமிப்பு செய்துதான் கட்டியிருக்காங்க. அதுதான் மதுரைக்கும் பொருந்தது. மதுரையில இருக்கக்கூடிய கோர்ட்டுக்கும் பொருந்தது. அப்படி நாடு முழுக்க இருக்கக்கூடிய நீர்நிலைகளை அது எல்லாத்தையும் ஆக்கிரமிப்பு செய்தவர்கள் யார் அப்படின்னு இருக்கு. அப்ப அதெல்லாம் தேவையற்ற ஆக்கிரமிப்புகளாக பல இடங்களை வந்து செய்து வச்சிருக்குது இந்த அரசாங்கம். இன்னைக்கு நீங்க பள்ளிக்கரணைக்கோ இல்ல சோழிங்கநல்லூர் பக்கமோ எங்கேயாவது போனீங்க அப்படின்னா நம்ம சொல்றோம் சதுப்பு நிலம் வந்து இந்த பூமியின் ஸ்பஞ்சுன்னு சொல்றோம், நம்மளுடைய ஈரக்குலைகள் போல அப்படின்னு சொல்றோம். அது வந்து பல இப்ப வந்து கேமல் உங்களுக்கு தெரியும், ஒட்டகம் வந்து எப்படி தனக்கு தேவையான நீரை வந்து சேகரிச்சு சேமிச்சு வச்சுக்கும்.
சேமிச்சு வச்சுக்கோம்.
அதுக்கு ரொம்ப வெயில் காலத்துல வந்து தண்ணியை வந்து அது பயன்படுத்திக்கும், அது சேமிச்சு வச்சிருக்க தண்ணீர்னு சொல்றோம்ல. ஒரு விலங்கு அதுக்கே உலகியல் புரியுது, அதுக்கே வந்து இயங்கியல் எப்படி இருக்குங்கிறது தெரியுது. ஆனால் மனிதர்களாகிய நாம இந்த நாட்டின் இந்த பூமியின் ஈரக்குலைன்னு சொல்லக்கூடிய இந்த பஞ்சுகள், ஸ்பஞ்சுன்னு சொல்லக்கூடிய இந்த ஆஹ் இந்த மாதிரியான நிலப்பரப்புகள் இருக்குல்ல, பள்ளிக்கரணை போல சதுப்பு நிலங்கள் இருக்குல்ல, அதை நம்ம எப்படி பாதுகாத்திருக்கணும். ஆனா இங்க ஆக்கிரமிப்பு யார் செஞ்சிருக்கோம் யார் செஞ்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா மத்திய மாநில அரசுகள். இந்த இரண்டு அரசுகளுமே தனியார் நிறுவனங்களுக்கும், இன்னும் சொல்ல போனால் public sector government offices companies அங்க இருக்கு. சோ இதெல்லாம் பண்ணக்கூடிய அரசு எதை நோக்கிய பாதையில இவங்க போயிருக்காங்க, இவங்க மேலதான் பிழை வந்து சுத்தி சுத்தி வந்து நிக்குது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம். இங்க ஆறுகள் எல்லாம் போகக்கூடிய வழித்தடங்கள் வந்து ஆஹ் குப்பை கூடங்களாக பராமரிக்கப்படாமல் இன்னைக்கும் இருக்கு. அப்ப அதை நாங்க சரி செய்வோம். நாங்க வந்த எங்களுக்கான செயல் திட்டங்கள் ஆயிரம் இருக்கு, அதை செய்வதற்கான செயல் திட்டங்கள் ஆயிரம் இருக்கு. ஆனால் இங்க ஊழல் லஞ்சம் இந்த காரணங்களால மழுங்கி இருக்கக்கூடிய இந்த அரசியல்வாதிகள் இதை போன்ற ஆஹ் கவனத்திலே எடுக்கிறது இல்லை. மழை நீரை சேகரிக்கிறதுக்கு திட்டம் இவங்ககிட்ட இருக்கா? அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் கொண்டு வந்த திட்டம் இருக்கு, அதை முழுமையாக இவங்க நிறைவேற்றினாங்களா? அவங்க கொண்டு வந்துட்டாங்கிறதுனாலயே இவங்க நிராகரிக்கிற எக்கச்சக்க நலத்திட்டங்கள் இருக்கு. இப்படி ரெண்டு பேரும் மாறி மாறி ராவணிய சண்டை போடுவாங்களே தவிர்த்து இந்த பூமி காக்கப்படணும் இல்லை இந்த மக்களினுடைய நலன் பேணப்படணும் அப்படிங்கிற எந்த ஒரு எண்ணமும் இல்லாதவர்களாகத்தான் இன்னைக்கு இருக்கிறாங்க. எத்தனையோ தனிப்பெரும் முதலாளிகளுக்கு இந்த மண்ணில் இருக்கக்கூடிய வளங்களை சுரண்டுறதுக்கு நம்ம அனுமதி கொடுக்கிறோம். அப்ப இந்த மண்ணில் அப்படின்னா தமிழ்நாடையும் நான் உள்ளடக்கி சொல்றேன். இந்த ஒன்றிய பாஜக அரசுக்கோ இல்ல ஒன்றிய காங்கிரஸ் அரசுக்கோ யார் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தாலும் ஒத்துழைப்பு கொடுத்து அவர்கள் வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வளங்களை சுரண்டி கொள்ளணும் சுரண்டிக்கோங்கன்னு சொன்னது இங்க இருந்த திராவிட இயக்கங்கள் தானே, திராவிட கட்சிகள் தானே. அப்போ ஒரு தனியார் நிறுவனம் வந்தது அப்படின்னா ஒரு கார் தயாரிப்பதற்காக எத்தனை லட்சம் தண்ணீர் அவங்க செலவு பண்றாங்க. இன்னைக்கு நமக்கு குடிக்க வேண்டிய தண்ணீர் வந்து நம்ம வாங்கி பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய அவலநிலை தள்ளி இருக்கு அப்படின்னு தள்ளப்பட்டிருக்கோம் அப்படின்னா ஆண்டொன்றுக்கு நாலாயிரம் ஆஹ் அதாவது ஆயிரம் மில்லிமீட்டர் அளவுக்கு நமக்கு மழை பொழியுது. அந்த அளவுக்கு நம்ம கிட்ட அதிகமான மிக அதிகமான அளவுல நமக்கு தண்ணீர் இருக்கு. இன்னும் சொல்ல போனால் கர்நாடகா கேரளாவை தாண்டி நமக்கு மழை பொழிவு அதிகமாக இருக்குன்னு நம்ம சொல்றாங்க ஆய்வாளர்கள். அப்படி இருக்கும்போதும் நம்மளுக்கான சரியான நோக்கங்கள் திட்டங்கள் வகுக்கப்படாம இருக்கு. ஊழல்னால இது எல்லாமே த தடைப்பட்டு இருக்கு. அப்ப ஊழலை நாங்க ஆட்சிக்கு வந்தா ஒரு நொடியில வந்து களைய வேண்டிய விஷயம் அப்படின்னு தான் சொல்றோம். கடுமையான சட்டங்களை ஏற்றுனா அதுல வந்து நீங்க நம்ம சொல்றோம் ஆஹ் எங்களுடைய அரசு நிர்வாகிகளா இருக்கட்டும், இல்ல அமைச்சர் பெருமக்களா இருக்கட்டும், இல்ல எம்எல்ஏக்களா இருக்கட்டும், அவங்க வந்து ஆட்சிக்கு அதிகாரத்துக்கு வந்துட்டாங்கன்னா அவங்களோட பிள்ளைகளும் பள்ளிக்கூடத்துக்கு வந்து அரசு பள்ளிக்கூடத்துல தான் படிக்கணும்னு சொல்றது ஒரு அன்பான சர்வாதிகாரம். இப்படி கடுமையான சட்டங்களை போட்டோம் அப்படின்னா சா ரொம்ப எளிமையான முறையில தரம் வந்து உயர் உயர்ந்துரும் அதுவே அப்படிங்கறதான் நாம சொல்லக்கூடிய வழிமுறையா இருக்கு.
நிச்சயமாக நீங்க சொல்றது வந்து இப்போ அடுத்து வரப்போற தலைமுறையை ஒரு மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஆனா சீமான் அவர்கள் சொல்லும் பொழுது நான் வந்த ஐந்து ஆண்டுகள் இது எல்லாத்தையுமே சரி பண்ணல அப்படின்னா இப்போ இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகளை என்னுடைய ஒரே ஆட்சியில் சரி பண்ணிவிடுவேன், அப்படி இல்லைன்னா நான் பதவியை ராஜினாமா பண்றேன்னு சொல்றாங்க.
இல்ல நான் உங்களுக்கு ஒரே ஒரு உதாரணம்
அந்த பழைய விஷயங்கள் சரி பண்றதுக்கான ஸ்ட்ராட்டஜி என்ன வச்சிருக்கீங்க அப்படின்றது.
இல்ல நான் உங்களுக்கு ஒரே ஒரு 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 உதாரணம் சொல்றேன். கூடலூர்ல இருக்கக்கூடிய புன்னம்புழா அப்படிங்கிற இந்த ஏரி, அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல வந்து தடுப்பணை கட்டப்படணும் அப்படின்னு சொல்லி விரிவாக்கம் செய்யப்படணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, நீர்த்தேக்கம் செய்யப்படணும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய தமிழக அரசு முன் முன் வருது. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இல்ல இல்ல அடிக்கல் நாட்டக்கூடாது அப்படிங்கிறத கேரளா அரசு மறுப்பதின் காரணமாக அதை அப்படியே கிடப்புல போட்டு வச்சுட்டாங்க. இந்நாள் வரைக்கும் வந்து நமக்கு அதற்கான நீர்த்தேக்கமோ அதற்கான வழிவகையோ இன்னும் செய்து கொடுக்கப்படல. காரணம் என்ன? போய் மாநில அங்க வந்து சட்டமன்றத்திலயோ பாராளுமன்றத்திலயோ இவர்கள் பேசல, அதுதானே காரணமாக இருக்க முடியும். இன்னைக்கு அதை பண்ணியிருந்தாங்க அப்படின்னா நாமக்கல், ஈரோடு, திருச்சி போன்ற எல்லா மாவட்டங்களுக்கும் தங்குதடையின்றி நமக்கு நீர் வந்து கிடைச்சிருக்கும். ஒன்னே ஒண்ணுதான், நாடாளுமன்றத்துல கடுமையான சட்டங்களை நீங்க இயற்றிருக்கணும், பேசி இருக்கணும். இங்க இன்னைக்கு வரைக்கும் உங்களை நம்பி மக்கள் வந்து நாற்பது பாராளுமன்ற எம்பிக்களை அனுப்பி வைக்கிறோம். ஒப்புக்காக அங்க போய் பேசிட்டு வரீங்களே தவிர்த்து ஆழமான கருத்துக்களை பதிவு செய்து நமக்கான தேவையான சட்டங்களை இயற்றி நமக்கான மக்களுக்கான தேவையான நடைமுறைகளை இவர்கள் செய்திருக்கிறார்கள். ஆனா எது ஒன்றுமே இல்லை, அது அண்மை காலம் வரைக்கும் தொடருது அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு நீட்டையும் நம்ம எடுத்துக்கலாம். இப்படி எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. ஆனா நாங்க என்ன சொல்றோம் அப்படின்னா, கட்டாயம் வந்து இதற்கான நீர்த்தேக்கத்தை உருவாக்குவதற்கு உருவாக்குவதற்கு எங்களுடைய எம்பிஸோ எம்எல்ஏஸோ இருந்தாங்க அப்படின்னா இதற்கான கடுமையான சட்டங்கள் இயற்றுவதற்காக நாங்க வந்து என்ன சொல்றோம், அழுத்தம் கொடுப்போம். அதுதானே நம்ம பண்றது தேவைப்படுது. மக்களுடைய ரெப்ரசன்டேட்டிவா நீங்க போய் மக்களுக்கான சட்டத்திட்டங்களை இயற்றணும். ஆனால் அந்த மாதிரி இங்க ஒரு நடவடிக்கையும் இல்லை. தொடர்ச்சியாக ஆட்சியில அமர்ந்துட்டு வர்றீங்க. ஆனால் உங்களுடைய நகர்வுகள் எப்படி இருக்கு அப்படின்னா, உங்களுக்கு கமிஷன் அதுல இருந்து வந்துட்டா போதும், உங்களுக்கு அதுல இருந்து ஒரு நல்ல தன்னுடைய குடும்பம் வாழ்ந்துட்டா போதுங்கிற இந்த நடைமுறையே இருக்கும்போது நாங்கள் வந்தால் இதை செய்ய முடியும். ஒரு நீர்நிலைய நம்ம தூர்வார முடியாதா? குளம் குட்டையை நம்மளால தூர்வாரி சரி செய்ய முடியாதா? இதனால நீர் தேக்கம் நம்மளால செய்ய முடியாதா? இன்னைக்கு எவ்வளவோ இடங்கள் இருக்கு தூர்வாரப்பட. ஒன்னும் இல்லை, நேத்துக்கு ஒரு தொலைக்காட்சியில, ஒரு தனியார் தொலைக்காட்சியில ஒரு கிராமத்துல குடிநீர் இல்லைன்னு சொல்லி ஒரு கிராமம், அதுக்கு ஏதோ ஒரு நடிகர் வந்து அதுக்கு வந்து ஒரு கிணறு கட்டி அவங்களுக்கு வந்து குடிநீரை கொடுத்து அவங்களுக்கு உதவணுங்கிற அவ்வளவு இழிவான நிலையிலேயா தமிழ்நாடு இருக்கு. நம்ம எந்த நூற்றாண்டுல வாழ்றோம்? குடிக்கிறதுக்கு தண்ணி கூட ஒரு கிராமத்து மக்களுக்கு இல்ல. யாரோ ஒரு தனிநபர், ஒரு நடிகர் வந்து அந்த கிராமத்துக்கு உதவி பண்ணணுங்கிற ஒரு அவலக்கேடு இருக்கு அப்படின்னா எத்தனை நூற்றாண்டு காலமாக நீங்க இந்த மண்ணில் இருக்கீங்க, யாருக்காக இருக்கீங்க அப்படிங்கிற கேள்வி வருது. இந்த அரசாங்கத்தின் தோல்வி, இது நாம வந்து அவர் பண்றாருங்கிறத பாராட்டலாம், ஆனால் வெக்கப்படணும் தமிழகம் போன்ற ஒரு மாநிலத்தை வாழ்வதற்கு அப்படிங்கிறது தான் என்னை போன்றவர்களுக்கு. இன்னைக்கு வர ஜென்ரேஷன் வந்து பேசுது எங்களுக்கு தண்ணி இல்லை, குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை அப்படின்னு தமிழ்நாட்டுல பேசினா அதை நீங்க எங்க கொண்டு போய் வச்சுப்பீங்க? உங்க எனக்கு புரியல. அந்த மாதிரியான ஒரு இழிநிலை இருக்கு. அப்ப இதுக்கு முக்கியமான வே ஆணி வேற தேடி போய் பார்த்தோம் அப்படின்னா ஊழலாக இருக்கு. ஊழலை ஒரு நொடியில் நாங்கள் அகற்ற முடியுங்கிறது எங்களுடைய வாதமா இருக்கு. இங்க வந்து மண்ணை நேசிக்கக்கூடிய ஒரு தலைவன் இல்லை. அப்ப மண்ணை நேசிக்கக்கூடிய ஒரு தலைவன் வந்தானா இங்க எனக்கு பிரச்சனை, இங்க எனக்கு பிரச்சனைன்னு வரும்போது அங்கங்க நம்மளுக்கு என்ன மனிதவளம் மிக்க நாடு தானே தமிழ்நாடும் சரி இந்தியாவும் சரி. எந்த நாட்டோட கம்பேர் பண்ணாலும் இன்னைக்கு வந்து வேர்ல்ட்லயே நம்பர் ஒன் கண்ட்ரியா இருக்கு பாப்புலேஷன் சென்ட்ரிக்ல. அப்ப மனித ஆற்றல் மனித வளம் அதிகமா இருக்கக்கூடிய கண்ட்ரில மனித ஆற்றல்களை பயன்படுத்தி இந்தந்த துறைக்கு இவங்க இவங்க எல்லாரும் ஒரு மண்ணை நேசிக்கக்கூடிய தலைவன் இருந்தா அவன் சொல்வதை பின்பற்றக்கூடிய மக்களும் பியூரோக்ராட்ஸும் உருவாக முடியும்ல, உருவாக்க முடியும்ல. அந்த நம்பிக்கையில் தான் நம்ம சொல்றது.
நிச்சயமா.
அதற்கான திட்டங்கள் வகுக்கப்பட்டாச்சு.
இப்போ
இன்னும் சொல்ல போனால் ஒரு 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 நில ஒரு ஒரு குளத்துக்கோ ஒரு குட்டைக்கோ ஒரு நீர் மே மேலாண்மை செய்யணும் அப்படின்னா மரம் வளர்க்கணும்னு சொல்றாங்க. குறிப்பா பனை மரம்லாம் வளர்த்தா நிலத்தடி நீர் வந்து தேக்க முடியும்னு சொல்றாங்க. அதற்கு இன்னைக்கே நாங்க அடிக்கல் போட்டாச்சு. அதற்கு இன்னைக்கே விதைகள் விதைத்து கொண்டிருக்கக்கூடிய கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கு. அப்படி நாங்க ஒரு தொலைநோக்கு பார்வையோட ஃபோர்சைட்டோட பயணம் செய்து செய்து கொண்டிருக்கிறனால எங்களுக்கான வாய்ப்பு என்று ஒன்று கிடைத்தால் உறுதியாக ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்கி தர முடியும்.
அக்கா, நீங்கள் இப்போ சொன்னீங்க இந்த மாதிரி நீர் இல்லை, ஒரு பஞ்சம் வருது, தண்ணீருக்கு வந்து தட்டுப்பாடு வருது, அதே வெள்ளம் வருது, நீர் தேக்கம் வருது, அது ஒரு பாதிப்பை ஏற்படுத்துது. இந்த மாதிரியான பிரச்சனைகளை நாம் வந்து ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது ஆளும் தரப்பு சொல்லக்கூடிய பதில் என்னவா இருக்குது அப்படின்னா, இது வந்து தமிழகத்துக்கு மட்டும் வரக்கூடிய பிரச்சனை கிடையாது, உலகளாவிய பிரச்சனை, அனைத்து மாநிலங்களும் உள்ள பிரச்சனை தான். நீங்கள் வேணால் பாருங்கள், சிங்கப்பூரில் கூட தண்ணி தேங்குது, மழை வந்து அரை மணி நேரம் அப்படின்றாங்க. இப்போ வெளிநாடுகள் உதாரணத்துக்கு சொல்கிறாங்க, வெளி மாநிலங்கள் உதாரணத்துக்கு சொல்கிறாங்க. இது ஒரு இயற்கையான நடக்கக்கூடிய விஷயம் தான், நீங்கள் அரசியலுக்கு அது பெருசுப்படுத்தாதீங்கன்ற ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்க. அதற்கு உங்களுடைய பதிலடி என்ன?
நீங்க வெவ்வேறு மா மா என்ன சொல்றது கண்ட்ரீஸ்க்கு நாடுகளுக்கெல்லாம் போக வேணாம். பக்கத்துல இருக்கக்கூடிய கேரளாவை எடுத்துக்கோங்க, பக்கத்துல இருக்கக்கூடிய கேரளாவை எடுத்துக்கோங்க.
ம்
எதுக்கு பேபி அணையில இருக்கக்கூடிய ஒரு மரத்தை வந்து வெட்டக்கூடாதுன்னு சொல்றாரு அங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர்?
அது பின்னாடி ஒரு அரசியல் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த மரம் முக்கியம்னு நீங்கள் சொல்ல வரீங்களா? அந்த மாதிரி
அவங்க அவங்க மண்ணுக்கான அரசியலை பண்றாங்க. அந்த மண்ணை நேசிக்கக்கூடிய தலைவராக இருக்கிறார். அதனால அந்த மக்களுக்கு என்ன தேவை என்ற உணர்வை புரிந்தவராக இருக்கிறார் தானே நம்மளால சொல்ல முடியும். இப்படி பார்க்கும்போது அதுதானே உண்மையா இருக்கு.
ம் ம் ம்
இன்னைக்கும் வந்து ஆஹ் நான் சொல்லக்கூடிய அந்த கூடலூர் பகுதியில் இருக்கக்கூடிய ஆறை வந்து நீங்க வந்து இன்ன வரைக்கும் அடிக்கல் நாட்டி அதுல வந்து நீங்க ஒரு அணையோ ஏதோ ஒண்ணு கட்ட முடியாம இருக்கு, அந்த நீர்த்தேக்கத்தை உருவாக்க முடியாம இருக்கு அப்படின்னா அதற்கு காரணம் அங்க அவர் நல்லாட்சி செய்யறாருங்கிறது தான் நம்மளுடைய பார்வையாக இருக்கு.
ம் ம் ம்
இப்ப இங்க நம்மளுடைய வேலை என்ன? எல்லாத்துலயும் ஏமாந்து கோட்டை விட்டு இருப்பதா, இல்லை மக்களை ஏமாற்றி இவர்கள் மட்டும் சுகமோ சுகபோகமாக இருப்பதாங்கிற கேள்விதான் நமக்கு வருது.
இப்போ அதே மாதிரி இப்போ வந்து இப்போ திமுக ஆட்சி வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து அதிமுக விட சிறப்பாக வெள்ளத்தை கையாண்டிருக்கோம், போன வருஷம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதை விட பாதிப்பு அதிகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாங்க. ஆனால் சீமான் அவர்களுடைய வாதம் என்னவா இருக்குது அப்படின்னா, இது எதுவுமே கிடையாது, நாங்கள் வந்து ஒரு வெளிநாட்டு தரத்திற்கு இல்லை, அதை விட ஒரு உயர்வான தரத்துக்கு நாங்கள் தமிழகத்தை கொண்டு போவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ திமுக வந்து ஒரு சர்டைன் அமௌண்ட் ஆஃப் ப்ரா அவங்க ப்ராக்ரஸ் பண்ணியிருக்கிறாங்களா, இல்லை அவங்க பின்னோக்கி கொண்டு போயிருக்காங்களா?
இல்ல, நீங்க இன்னைக்கு இருக்கிற சூழல்ல பார்க்கும்போது நம்ம என்ன பெட்டர்மெண்ட்ல இருக்கோம், நம்ம தான் ஒவ்வொருத்தவங்களும் சுய பரிசோதனை பண்ணிக்கிறோம். அப்படி பார்க்கும்போது இங்க எந்த எந்த ஒரு செயல், நானும் சொல்றேனே, ஏற்கனவே கூவம் நல்லா இருந்த கூவம் இன்னைக்கு ஆனா அது குப்பை மேடுகளாகவும் இன்னைக்கு முழுக்க முழுக்க சகதியும் சேராகவும் ஒரு கூவமா மாறினதுக்கு காரணம் என்ன? இன்னைக்கு கூவம்னாலே கெட்ட வார்த்தையா போயிடுச்சு. அது கூவம் வந்து இன்னைக்கு நல்ல நதியா இருந்தது, இப்ப சாக்கடையா இருக்கு.
சாக்கடை மாதிரி தான் இப்போ தெரியுது பொருள் அப்படிதான்.
இங்க கழிவு நீர், ஏன் கழிவு நீர் கலக்குது? ஏன் ஆறுகள்லயும் நீர்நிலைகள்லயும் கழிவு நீர் கல கலக்கப்படுது? அதை தடுக்கணும்ல. இதை தடுக்கிறதுக்கு உங்களுக்கு எத்தனை ஆண்டுகள் தேவைப்படும்? எத்தனை ஆண்டுகள் செய்யக்கூடிய வேலை திட்டமா இருக்கும்?
சிங்கார சென்னை திட்டத்தில் நிதி ஒதுக்கிட்டு தானே இருக்காங்க மாசம்.
நாலாயிரம் கோடி எங்க போச்சு நம்மளும் தான் கேட்டுட்டு இருக்கோம், எல்லாரும் தான் கேட்டுட்டு இருக்காங்க. அதற்கு பதில் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, அவர்கள் வந்து பாருங்க இந்த ஆண்டு நாங்க வெள்ள வெள்ளத்தை சரியாக கையாண்டிருக்கோம், இதுதான் வெள்ளை அறிக்கைன்னு சொல்லக்கூடிய ஆஹ் மிக மிக ஆஹ் என்ன சொல்றது அறிவு சுடர்களாக இருக்கக்கூடியவர்கள் தான் நம்ம நாட்டை ஆளக்கூடிய துணை முதலமைச்சர்களாகவும் இருக்கிறார்கள். அப்படித்தான் இன்னைக்கு நிலைமை இருக்கு. அவங்க ஆட்சி இவங்க ஆட்சின்னு இல்லை இல்லை அவங்களுக்கு அப்புறம் தானே இவங்க சக்சஸரா இருக்காங்க.
ம்
அதே மாதிரி அவங்களுக்கு முன்னாடி இவங்க தானே சக்சஸரா இருந்தாங்க.
ஆமாம்.
இப்படி இவர்களுக்கு முன்னாடி அவங்க, அவங்களுக்கு முன்னாடி இவங்க அப்படின்னு இரண்டு பேரும் இதையத்தான் செய்தார்களே தவிர்த்து ஒருபோதும் வந்து ஒரு தொலைநோக்கு பார்வையோட திட்டத்தை வகுக்கல, அதற்கான ப்ராப்பரான மெயின்டெனன்ஸ் பண்ணல. இவர்களுடைய லாவணி சண்டை தான் தலை தலை தோங்கி இருந்தது, மேலோங்கி இருந்தது அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. உறுதியாக நாம் தமிழர் கட்சியால மாற்ற முடியும். அதற்கான எக்கச்சக்க திட்டங்கள் இருக்கு. மக்களரசு டாட் காம்னு போய் பாருங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய நீர் மேலாண்மை கொள்கை என்ன, நாம் தமிழர் கட்சியினுடைய மழைநீர் கொள்கை என்ன, நாம் தமிழர் கட்சியினுடைய வேளாண்மை கொள்கை என்னன்னு எல்லாமே விரிவாக்க
இல்லை, அது குறித்து நீங்கள் ஒரு சில விஷயங்கள் நீங்கள் சொல்லுங்களேன் நம்ம மக்களுக்கு. என்ன விஷயம் அப்படின்னா, இப்போ நம்ம வெறுமனே வந்து நீர்நிலைகளை நாம் வந்து மேம்படுத்துவோம் அப்படிங்கிறது ஒரு வாதம் எடுத்துக்கிட்டாலும் கூட அதில் குறிப்பிட்ட திட்டம் அப்படின்னு வைக்கும்போது என்ன விஷயங்கள் நாம் தமிழர் கட்சி ம்
இப்ப நான் சொன்ன எல்லாமே அதுக்குள்ள வருது திட்டங்கள். நாங்க நீர்நிலைகள்ல இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகளை அகற்றுவோம் குறிப்பாக. அதே மாதிரி நீர் வழித்தடங்கள்ல இந்த கழிவு நீர் கல கலப்பதை தடுக்கிறதுக்கான முயற்சிகளை முன்னெடுப்போம். அதே போன்று பல தடுப்பணைகள் கட்டுவதற்கான முயற்சிகளை நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கும். மழைநீரை சேமிப்பதற்கான பல திட்டங்களை எடுக்கும். இன்னைக்கு நமக்கு பல என்ன சொல்றது மழை நீரை சேமிக்கல, அது கடல்ல போய் கலக்குது. அதெல்லாம் தடுப்பதற்காக சேமிப்புக்கு பண்ணுவதற்காக நம்ம வந்து அதை வந்து முன்னெடுப்போம்னு சொல்றோம். அதே மாதிரி மறைநீர்ல வந்து, அதாவது நான் சொன்ன மாதிரி இந்த வர்ச்சுவல் வாட்டர்.
விர்ச்சுவல் வாட்டர்
இப்போ ஒவ்வொரு தொழிற்சாலைகளும் எவ்வளவு நீரை வந்து பயன்படுது, நம்மளுடைய நாட்டில் இருக்கக்கூடிய நீர் வளங்கள் எல்லாம் வந்து எடுத்துட்டு போது நான் ஒரு கிராமத்துல குடிக்கிறது கூட தண்ணி இல்லைங்கிற மக்கள் போராட்டம் பண்றாங்க. அப்ப அதையெல்லாம் தடுப்பதற்கான முயற்சிகளை எங்களுக்கே தகுந்த தற்சார்பு தாய்மை பொருளாதாரம் எதுக்கு சொல்றோம்? இந்த நாட்டு மக்களுக்கு உகந்த மண்ணின் மக்களுக்கு ஏற்றவாறு ஒரு அரசியல் அமைப்போம்னா இந்த மண்ணுக்கு எந்த இண்டஸ்ட்ரி பொருத்தமா இருக்குமோ அந்த இண்டஸ்ட்ரியை நாங்க இங்க அமைப்போம். அதன் மூலமாக மக்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்குவோம். அதன் மூலமாக மக்களுக்கு மக்களுடைய வருவாயை பெருக்குவோம். அப்ப அவங்களுடைய ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங் மட்டும் உயராது, அதனால ஜிடிபிக்கும் நம்ம கான்ட்ரிபியூட் பண்றோம். அதனால நம்மளுடைய நா நம்மளுடைய தமிழ்நாடு மட்டும் வளராது, ஒட்டுமொத்த இந்தியாவும் வளர்வதற்காக முக்கிய பங்களிப்பை நாம் நாம கொடுக்க முடியும். அதற்கு நீங்க மக்களை வந்து வதைத்து தான், மக்களுடைய நலனை வந்து கெடுத்து தான் இப்படி செய்யணுங்கிற அவசியம் அல்ல. அதற்கு ஒரு நல்ல திட்டங்கள் இருக்கு அப்படிங்கிறத நாம சொல்றோம்.
சார், இன்னொரு ஒரு கேள்வி, ரொம்ப நாளாகவே இந்த கேள்வி வந்து கேட்கப்பட வேண்டிய ஒரு கேள்வி தான். என்ன அப்படின்னா, இப்போ நாம் தமிழர் கட்சி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு வெறுமனே ஒரு அரசியல் கட்சியாகவே நம்ம அவங்கள சொல்லிடவே முடியாது. குறிப்பிட்ட விஷயம் என்னன்னா, மற்ற கட்சிகள்லாம் அரசியல் மட்டும்தான் பேசுவாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி வந்து சூழியல் சார்ந்த விஷயங்களும் வந்து பேசுவாங்க, இந்த பூமி குறித்த விஷயங்கள் பற்றி பேசுவாங்க, சாமியா பூமியா அப்படிங்கிற விஷயங்கள்லாம் ஒரு விவாத பொருளாக மாற்றுறது நாம் தமிழர் கட்சியினர் தான். இப்போ வாக்கு அரசியலில் இந்த விஷயங்கள் யாருமே பேசுறது இல்லை. மக்களோட பிரச்சனைகள் குறித்து பேசுவாங்க, அந்த அன்றாட பிரச்சனைகள் குறித்து பேசுறதை தாண்டி எதிர்காலத்தை ஒரு தொலைநோக்கு பார்வையோட பார்த்து பேசக்கூடிய அரசியல் வந்து நாம் தமிழர் தான் பண்றாங்க. எந்த இடத்துல நாம் தமிழர் கட்சி வந்து இது மட்டுமே அரசியல் அல்ல, இந்த வாழ்வியல் உயிரியல் இதிலும் தான் அரசியல்ன்ற முடிவுக்கு வர்றாங்க? அந்த விஷயத்தோட பின்னணி குறித்து சொல்லுங்க.
இல்லை, இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கை வந்து சூழல் இல்லாம இல்லை. நம்மளுடைய தனிநபர் வாழ்வு என்பது நம்மளுடைய சுற்றி இருக்கக்கூடிய சூழலையும் சார்ந்தது தான், அப்படிதானே? அப்போ ஆஹ் உயிர், வயிர், பயிர், அதனுடைய பயன் அப்படின்னு எல்லாத்தையும் சுற்றியதுதான் நாம் தமிழர் கட்சி முன்வைக்கக்கூடிய அரசியல். இது யாருமே பேச மாட்டாங்க.
ம் ம் அதுதான் சொல்றேன், எந்த கட்சியுமே
இங்க இருக்கக்கூடியவர்கள் பேசக்கூடியது என்ன அப்படின்னா, ஆஹ் இந்த எந்த கட்சி எந்த கூட்டணியோட போகுது, எந்த கட்சி நாளைக்கு வெற்றி பெற போக போகுது, அந்த கட்சியினுடைய நோக்கம் என்ன அப்படின்னு தான் பார்ப்பாங்களே தவிர்த்து மக்களுடைய நலன் என்ன, இங்க செயல் அரசியல் என்பது எப்போதும் இல்லை அப்படிங்கிறதான் தொடர்ச்சியா நம்ம சொல்லிட்டு வரோம். இப்ப நாம் என்ன சொல்றோம் அப்படின்னா, உலக நாடுகள் சொல்லுது இந்த குளோபல் வார்மிங்க்கு கான்ட்ரிபியூட் பண்றதுல எல்லா அரசுமே எல்லா நாடுகளுமே வந்து பங்கெடுக்குது.
ம் ம்
அப்போ நம்ம என்ன குறைக்கணும் அப்படின்னா தனியார் நிறுவனங்களை குறைக்கணும், குறிப்பா இந்த மாதிரி கட்டடங்களை வந்து குறைக்கணும். அதே மாதிரி கனிமங்களை, இந்த மலை வளத்தை இல்லை இந்த மண் வளத்தை சூறையாடுவதை குறைத்தால் மட்டும்தான் இந்த பூமி வெப்பமயமாதலை வந்து நம்ம குறைக்க முடியும் அப்படிங்கிறத வந்து ஐநா மன்றம் வந்து சொல்லுது. உலக நாடுகள் எல்லாம் சேர்ந்து வச்சு சொல்றாங்க. எல்லா நாடுகளும் கான்ட்ரிபியூட் பண்ணணுங்கிற இந்த வேலையில தான் நாம என்ன பண்றோம் அப்படின்னா, நமக்கு எங்கெல்லாம் வளங்கள் இருக்கு, டங்ஸ்டனா அதை சுரண்டு, எங்க மலை இருக்கு அதை சுரண்டு, எங்கெல்லாம் மண் இருக்கு, அதான் பூமி தாயின் நாளங்கள், ரத்த நாளங்கள் நம்ம இந்த வந்து மணல்களை சொல்றோம். ஒரு அடி மணலை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா பல நூறு ஆண்டுகள் கழித்து தான் நமக்கு வந்து அந்த மண் திருப்பி வந்து வருது, பல ஆயிரம் ஆண்டுகள் கழித்து தான் வருது.
மீண்டும் உருவாகுது அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கக்கூடிய மண் வளத்தை நீங்க யாரை கேட்டு அள்ளுறீங்க, யாரை கேட்டு சுரண்டுறீங்க? அப்படி மண் இல்லை அப்படின்னா நமக்கு நீர்நிலைகள் இல்லை. அப்படி நீர் இல்லை அப்படின்னா அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு எங்க இருந்து சோறு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதே மாதிரிதான் மழைக்கும் பொருந்தும். மழை இல்லை அப்படின்னா நம்மளுக்கு மழை இல்லை. மலையில மரங்கள் இருக்கு, அதுல இருந்து நம்மளுக்கு மழைகள் வந்து மழை வந்து கிடைக்குது.
ம்
அப்படி அதுவும் இல்லைன்னா மழை இல்லை, மழை இல்லைன்னா நீர் இல்லை, நீர் இல்லைன்னா சோறு இல்லை. அப்ப எல்லாமே வந்து வயிறுல தான் வந்து முடியுது. இப்படியான ஒரு அரசியலை மக்களுக்கு பாடமாக எடுக்கக்கூடிய ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இருக்கு. ஏன் அப்படின்னா சூழல் எல்லாமே ஒன்றோடு ஒன்று சார்ந்து வாழக்கூடியதுதான் இயங்கியல்னு நம்ம சொல்றோம். அப்படித்தான் இந்த உலகம் இருக்க முடியும், இயங்க முடியும் அப்படிங்கிற இந்த புரிதலையும் மக்களுக்கு சொல்லுகிறோம். ஆனால் இது எது ஒன்றை பற்றியும் கவலைப்படுகின்ற அரசாக இருந்திருந்தால் இன்னைக்கு டங்ஸ்டன்ல அவங்க வந்து சுரங்கம் அமைக்க மாட்டாங்க, டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க மாட்டாங்க. அதற்கான போராட்டத்தை மக்கள் இன்னைக்கு உட்கார்ந்து நின்று எடுக்க மாட்டாங்க, முன்னெடுக்க மாட்டாங்க.
அது நாம் தமிழர் கட்சி தான் பெரிய அளவில் ஒரு மக்கள் பிரச்சனையை அதை மாற்றிருக்காங்க. ஆனால் சட்டசபையில் வந்து நான் முதல்வராக இருக்கும் வரை இதை நான் விடமாட்டேன்னு ஸ்டாலின் அவர்களும் சீமான் அவர்களுடைய கருத்தை ஏற்று பேசியிருக்கிற மாதிரி தான் இருக்கு.
இல்ல, நீங்க அதை பார்க்கணும். முதல் முதல்ல பிப்ரவரியில வந்து ஒன்றிய அரசு வந்து இவங்களுக்கு வந்து ஏலம் விடுறாங்க. ஏலம் விடும்போது ஆஹ் ஏலம் விடுவதற்கே இங்க இருக்கக்கூடிய மாநில அரசு தான் வாங்க எங்க ஊர்ல வந்து இப்படியான ஒரு வளம் இருக்கு வளம் இருக்கு வந்து இதை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னதே வந்து இங்க இருக்கக்கூடிய எப்படி வந்து ஒரு மத்திய அரசு மத்திய அரசுக்கு ரெண்டு வகையில தெரியணும்.
கனிமங்கள்
ஒண்ணு, அவங்களே சேட்டலைட்டுக்கு போறதுனால அவங்களுக்கு எங்கெங்க என்னென்ன இருக்கு அப்படிங்கிறது தெரியணும். அப்படி இல்லைன்னா மாநில அரசு உங்களுக்கு சொல்லாம எந்த ஒரு விஷயமும் தெரியாது. அப்போ மாநில அரசு சொல்லுது எங்க கிட்ட இவ்வளவு வளம் இருக்கு, பல ஆயிரம் பில்லியன் கணக்குல அவங்களுக்கு அதன் மூலமாக வருமானம் வரும் அப்படிங்கிறத புரிந்து கொண்டு அதை நம்ம எப்படியாவது காசு காசு பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி இப்படியான ஒரு ஒப்பந்தத்துக்கு அவங்களை இவங்க தான் அழைக்கிறாங்க ரெட் கார்பெட் போட்டு. சரி, நான் அவங்க காலம் தாழ்த்தி காலம் தாழ்த்தி நவம்பர் மாசத்துக்கு வராங்க. நவம்பர் மாசத்துக்கு ஆக்ஷன் விடுறதுக்கு வரும்போது அதற்கு முன்னாடி மக்கள் இங்க ஆர்ப்பாட்டம் செய்ய தொடங்கிட்டாங்க. ஏன்னா கண்டிப்பா அதை பத்தி அங்க வந்து வந்துட்டு போயிருப்பாங்க. சில இடங்களை வந்து ஆல்ரெடி சாம்பிள் அந்த அது இதுங்கிற பேர்ல வந்து ஆஹ் கொடைய ஆரம்பிச்சிருப்பாங்க. அப்ப மக்கள் அதுல விழிப்புணர்வு அடைஞ்சுக்கிட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் அவங்கள வந்து அப்புறப்படுத்தக்கூடிய வேலைகளையும் அவர்கள் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு தெரிய வருது. அப்ப அதை மாற்றணும் அப்படின்னா உடனே இங்க என்ன பண்றாங்க, மக்கள் பெருசா போராட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லி இங்க அவர்கள் வந்து சட்ட சட்டசபையில வந்து ஒரு மோஷனை வந்து பாஸ் பண்றாங்க. என்ன அப்படின்னா, நாங்க வந்து நான் முதலமைச்சர் ஆகிற வரைக்கும் இது வந்து நடக்காது அப்படின்னு. ஐயா, நீங்க தான் அவங்களை கூப்பிடவே செஞ்சீங்க அப்படிங்கிறத நினைவுபடுத்த வேண்டிய அவசியமா இருக்கு.
அவங்க அப்படியே லேசாக அப்படியே அதிமுக பக்கம் தள்ளுறாங்க. அதாவது என்னென்னா, அதிமுகவுடைய ஆட்சி காலத்தில் தான் நாடாளுமன்றத்தில் இந்த பில் பாஸ் பண்ணும்போது அதிமுக எம்பிக்கள் அதை ஆதரிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ மறுபடியும் அது ஒரு டிஎம்கே வர்சஸ் ஏடிஎம்கேன்ற அந்த ஒரு பழைய கிளிஷேவான ஆர்குமெண்ட்டுக்குள்ளே கொண்டு போகிறாங்களே அவங்க.
இல்ல, சட்ட சட்டமன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் இதே ஒரு ஒரு வழக்கமாக வைத்திருக்கிறது இந்த ஆளும் வர்க்கம் எப்பவுமே. அது பாஜக காங்கிரஸா இருந்தாலும் சரி, இல்ல திமுக அதிமுகவா இருந்தாலும் சரி, அவங்க அதானின்னா இவங்க சாரோசும்பாங்க, இவங்க வந்து நீங்க வந்து இந்த மாதிரி பண்ணிட்டீங்க, நீட்டுக்கு பிரச்சனை பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்க தான் கொண்டு வந்ததும்பாங்க அவங்க. இவங்க ஒருத்தவங்களுக்கு மாத்தி ஒருத்தவங்க திட்டிப்பாங்களே தவிர்த்து, ஒருத்தவங்களை மாத்தி ஒருத்தவங்க கை காமிச்சுப்பாங்களே தவிர்த்து அந்த பிரச்சனைக்கான தீர்வை இவர்கள் எந்த நாளைக்கும் கொண்டு வந்ததில்லை. எந்த ஒரு சிக்கல்களுக்கும் இவர்கள் பிரச்சனைக்கும் தீர்வு கொண்டு வந்தாங்கன்னு உங்களால சொல்ல முடியுமா? ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு உங்களால தீர்வு கொண்டு வந்தாங்கன்னு சொல்ல முடியுமா? டைவர்ட் பண்ணி வேற பிரச்சனைக்கு மக்களை நகர்த்துவாங்களே தவிர்த்து ஒரு பிரச்சனைக்கும் இவங்க தீர்வு கொண்டு வந்ததில்லை. அதற்கு நம்ம எடுத்துக்காட்ட பரந்தூர் விமான நிலையத்தை எடுத்துக்கலாம். எத்தனை நாட்களாக போராடிட்டு இருக்காங்க என் மக்கள். அதுதான் போராடுறது, அதாவது மக்களுக்காக போராடுவோம்னு சொல்லிட்டு அரசியல்ல வெற்றி பெற்று வந்துடுறது, அதுக்கப்புறம் மக்களை போராட விட்டுட்டு வேடிக்கை பார்க்கறது, இதுதான் இவர்களுடைய பாணியாக இருக்குது. தொடர்ச்சியாக இதுவே அவர்கள் கையில இருக்கிறதுனால எடுக்கிறதுனால நம்ம சொல்றோம், திமுகவும் வேண்டாம், அதிமுகவும் வேண்டாம், பாஜகவும் வேண்டாம், காங்கிரஸும் வேண்டாம், மாற்றம் என்பது நம்மிலிருந்து தொடங்கணும், அது நாம் தமிழர் கட்சியாக இருக்கட்டும்ங்கிறது மக்களுக்கு சொல்றது காரணம் இதுதான். ஏன்னா நாங்க உண்மையாகவே சமரசம் அடையல, மக்களுடைய நம்பிக்கை எங்கேயுமே யாருக்குமே வந்து நாங்க போய் அடமானம் வைக்கல. சமரசம் இல்லாமல் மக்கள் விரோத அத்துணை திட்டங்களையும் இன்னைக்கு களத்துல இருந்து நாம வந்து எதிர்த்திருக்கிறோம். அது பரந்தூரா இருந்தாலும் சரி, டங்ஸ்டனா இருந்தாலும் சரி. இன்னைக்கு முதல் புள்ளி இன்னும் சொல்ல போனால் டங்ஸ்டன் கனிமத்தை எடுக்க விட மாட்டோம் நாங்க அறிவிப்பும் அறிக்கையும் விட்டதுக்கு பிறகுதான் இங்க ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து சட்டமன்றத்துல வந்து சொல்றாரு அந்த வார்த்தையை. ஆக மொத்தம் நாம் தமிழர் கட்சியால தான் இன்னைக்கு திமுக வந்து என்ன சொல்றது ஆஹ் ஆட்சியே செய்யுது. அவங்களுக்கு காலம் முடிஞ்சிருச்சு. உண்மையா சொல்ல போனா அவங்களுக்கான டைம் ஃப்ரேம் முடிஞ்சிருச்சு. மக்கள் மிக பெரும் அதிருப்தியில இருக்கிறாங்க. அவங்க வீழ வீழ போறாங்கங்கிற பயத்திலும் அச்சத்திலும் தான் நாம் தமிழர் கட்சி ஏதாவது ஒரு ட்ராப்ல வந்து சிக்கிடணும், எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிறத அவங்க வந்து ரொம்ப கீழ்த்தரமான அரசியலை இப்ப கையில எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்மளால பார்க்கணும்.
நிச்சயமாக ஒரு சீமான் அவர்களுடைய சவாலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய செயல் திட்டம் என்ன அப்படிங்கிறது குறித்தும் மக்களுக்கு விரிவான ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்கீங்க. நேர்காணல் கொடுத்தமைக்கு மிக்க நன்றி.